ஆ அம்மா, ஆ, ஆரத்தி கரைக்கணும்னா என்ன போட்டு கரைக்கணும்?
இப்ப எதுக்கு ஆரத்தி? குழந்தை பிறந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வர்றவங்களுக்கு தான் ஆரத்தி எடுப்பாங்க. அத்தாச்சி என்ன அப்படியா வராங்க?
அம்மா, இங்கிருந்து உங்க வீட்டுக்கு போற வரைக்கும் தயவு செஞ்சு வாயை திறக்காதம்மா. எப்ப என்ன பேசுவியன்னு பக்கு பக்குன்னு இருக்கு.
அண்ணே, அம்மா வந்துட்டாங்கண்ணே. அண்ணி, அம்மா கூட்டு வந்துட்டாங்க.
ஒரு நிமிஷம், அத்தைக்கு ஆரத்தி எடுக்கணும். சீக்கிரம் வாங்க போலாம்.
இது எப்பத்துலேருந்து இந்த பவுசு?
ம்
இருங்க இருங்க இருங்க.
அத்தை ஒரு நிமிஷம் இருங்க.
பாரா, என்ன ஆர்த்தி நீ எடுக்கிற? சித்தி சொன்னாங்களா?
இல்ல இல்ல, யாரும் சொல்லல. ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு வர்றவங்களுக்கு ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. எங்க அப்பா கூட ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு வீட்டுக்கு வந்தப்போ எங்க அம்மா ஆரத்தி எடுத்தாங்க. அதான். இப்ப போங்க.
வாங்க அத்தை.
ம், கூட்டு வாங்க.
அம்மா, கொஞ்ச நேரம் உள்ளே போய் தூங்குறீங்களா?
ம் இல்ல மூர்த்தி, ஆஸ்பத்திரியில படுத்தே கிடந்தேனா கொஞ்ச நேரம் இவங்க எல்லார் முகத்தையும் பார்த்துட்டு இருக்கேன்டா.
அத்தாச்சி, இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா?
ம் இந்த வீட்டுக்கு திரும்ப வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை மூர்த்தி.
என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. இப்படிலாம் ஒன்றும் நடக்காது. அதே இப்போ எல்லாமே சரியாக போச்சு, அப்புறம் என்ன?
உங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு ஒரு தடவை பார்க்கணும் போல இருந்துச்சு, பார்த்துட்டேன்.
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
வருத்தப்படாதீங்கம்மா.
கண்ணை இருட்டிட்டு வரும்போது நான் செத்துடுவேன்னு தான் நினைச்சேன்.
நெஞ்செல்லாம் அடைச்சு என்னமோ பண்ணிடுச்சுடா. அப்ப கூட நீயும் முல்லையும் சந்தோஷமா இருக்கணுமேன்னு ஒரு நிமிஷம் தோணுச்சுடா.
அத்தை, அப்படி பேசாதீங்க அத்தை. கதிரும் முல்லையும் நல்லதா இருக்காங்க. கொடைக்கானல்ல கூட அவங்க ரெண்டு பேரும் ஒரு சண்டையும் போடல. அவங்கள பத்தின கவலையை நீங்க விடுங்க.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
எல்லாருமே நீங்கள் வேணும்னு நினைக்கிறப்ப நீங்கள் எப்படிம்மா எங்களை விட்டு நீங்கள் போக முடியும்? உங்களை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறப்ப உசுரே என் கையில் இல்லைம்மா. உடம்பெல்லாம் ஜில்லுண்டாகி பேச்சு மூச்சு இல்லாமல் உங்களை இப்படி திரும்பவும் நல்லபடியாக பார்க்குறப்ப தான் எங்களுக்கு கொஞ்சம் தெம்பு வருது.
அம்மா, இந்த மாதிரி நேரத்தில் எமோஷனல் ஆகாதீங்கம்மா.
மாமா காஃபி இந்தாங்க. கண்ணா எடுத்துக்கோ.
ம்.
ஏப்பா மீனா, உங்கள் அத்தை வீட்டுக்கு வந்ததுலேருந்து சுற்றி சுற்றி வேலை செய்கிறியப்பா. ஆ,
அதான் மாமா நானும் பாக்குறேன்.
அத்தை உங்களுக்கு?
வேண்டாம்.
அத்தை வந்ததும் ஆரத்தி எடுக்கிறா, இப்போ காஃபி போட்டு குடுக்கறா, எனக்கு ஃபோன் பண்ணி டிஃபன் நான் செஞ்சிடுறேன்னு வேற சொல்றா.
அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு எல்லாரும் டென்ஷனா இருந்தீங்க. நீங்க வேற அழுதுகிட்டே இருந்தீங்களா? அதான் நானே பாத்துக்கலான்னு.
மொத தடவையா அவக இவகன்னு சொல்லாம அத்தன்னு வேற சொல்றா மாமா.
டிஃபன்லாம் பண்றேன்னு சொன்னாங்க, சரி சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
ம்.
டேய் சும்மா இருடா.
எப்படி இருக்கோ இல்லையோ, பாவம் மீனா அக்கறையோட பண்ணி வச்சிருக்குல்ல, அதை கொஞ்சம் யோசிச்சிட.
ம், சப்போர்ட்லாம் பயங்கரமாக இருக்கு.
ம், உலகத்துல எந்த மருமகளும் டிஃபனே செஞ்சதில்ல பாருங்க. இந்த வீட்டில் மட்டும்தான் இவ செஞ்சிருக்கா. போட்டோ எடுத்து செவுத்துல ஒட்டுங்க.
உனக்கேம்மா இவக பாட்டுக்கு சொல்லிட்டு போறா.
ஏன் நீ இந்த வீட்டில் சமைச்சதே இல்லையா?
நான் சமைக்கலன்னு யார் இங்க சொன்னாக?
மா, அத்தை தான் வீட்டுக்கு வந்துட்டா இல்ல, நீ கிளம்புமா. சும்மா எப்ப பார்த்தாலும் சண்டையை கிளப்பிக்கிட்டு.
ஆமாண்டி, நீ வர சொல்லும்போது வரணும், போ சொல்லும்போது நான் போகணும். இத்தனை நாள் நீங்க ஊருக்கு போயிருக்கும்போது அத்தாச்சியை நான் தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்ப தேவை முடிஞ்சதும் அப்புறம் நான் வேண்டாமாக்கும்.
என்னை பாத்துக்க கூப்பிட்டது பெரிய தப்பு தான். என் பிள்ளைங்க கிட்ட இனிமே யாரையும் கூப்பிட வேண்டான்னு சொல்லிடுறேன்.
அத்தை விடுங்க அத்தை, சித்திய பத்தி தெரியாதா? அவங்க ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாங்க, விடுங்க.
என்னத்த சொல்லிட்டேனா அப்படி?
அம்மாவே இப்போதான் முடியாம வந்திருக்காங்க. இப்போ இந்த சண்டை தேவையா?
ம், ஓஹோ, கண்ணுல படுறத அப்படியே சொன்னா அப்போ இப்ப நான் தான் உங்க எல்லாருக்கும் வேண்டாதவளாயிட்டேன் போல இருக்கு.
மா, என்னம்மா உன் பிரச்சனை? ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கு இப்படி பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்க.
இனிமே நீங்க எல்லாரும் எங்கேயாவது போறீங்கன்னா உங்க அத்தையும் கையோடவே கூட்டிட்டு போயிடுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாருமே எங்கேயும் போகாதீங்க.
இப்ப நீ என்ன பெருசா வேலை செஞ்சுட்டேன்னு பேசிட்டு இருக்க?
மூணு நாளா உங்க அத்தையை கழுவி தொடச்சி வாரினதெல்லாம் யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க?
செய்ய முடியலன்னா அன்னைக்கே சொல்லிருக்கலாம் இல்லம்மா. இப்ப ஏன் செஞ்சதை சொல்லி காமிக்கிற?
இப்படி நன்றி இல்லாம பேசுனா நான் என்னடி பேசுவேன்?
மா, தயவு செஞ்சு நீ கிளம்புமா.
ம், அதான் சொன்னேனே, இந்த வீட்டுக்கு நாங்கெல்லாம் கருவேப்பில மாதிரி. பணக்கார வீட்டு மருமக ஒரு ஆரத்தி எடுத்து காப்பி போட்டு கொடுத்ததும் நான் வேண்டாதவளாயிட்டேன்.
நான் பாட்டுக்கு இருக்கேன், என்னையே வம்பு கிழக்கிறீங்க.
அத்தை, இப்போ வீடு எந்த சூழ்நிலையில் இருக்குன்னு தெரியுமா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசிக்கிட்டு பாவம் அம்மாவே செத்து பொழைச்சி வந்திருக்காங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஹாஸ்பிட்டலுக்கு லேட்டாக கூட்டு வந்திருந்தா கூட அம்மாவை காப்பாற்றிருக்க முடியாதுன்னு டாக்டர் சொன்னாங்களா இல்லையா? பாவம் அம்மாவே இப்போதான் ஒரு கண்டத்தை தாண்டி வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ போய் சண்டை போட்டுட்டு இருந்தா என்ன அத்தை அர்த்தம்?
டாக்டர் அப்படி சொன்னாரா மாமா?
ஆமாம், நான் வீட்டில் வந்து அம்மாவை பார்க்குறப்ப அம்மா பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்தாங்க தானே. அம்மா உடம்பு ஜில்லுன்னு இருந்துச்சு. அப்போ அம்மாவோட இதே துடிச்சாலேன்னு கூட எனக்கு தெரியல. அப்படி ஒரு நிலைமையில் அம்மாவை பார்க்குறப்ப எனக்கு உசுரே போச்சு தானே. அம்மாவை நான் அப்படி பார்க்கல. இவங்களும் கூட இருந்து அம்மாவோட நிலைமையை பார்த்துட்டு தானே இருந்தாங்க. அப்போ அம்மா இருந்த நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
நானும் அத்தாச்சி மூணு நாளா கவனிச்சுக்கிட்டு தானே இருந்தேன், அதையும் சொல்லலாம்ல.
இவ கவனிச்சேன் கவனிச்சேன்னு பொய் சொல்றாதானோ?
இவகிட்ட எல்லாம் என்னையே விட்டுட்டு போன நீ ஒண்ணுமே செய்யாம சொல்லி காட்டுறா பாத்தியா?
அத்தை அழாதீங்க அத்தை.
நல்லா இருக்கா தாச்சி? இப்படி வாய் கூசாம பொய் சொல்றீங்களே. நான் பார்க்காம தான் மூணு நாள் நீங்க இருந்தீங்களாக்கும். எனக்கு இதெல்லாம் தேவைதான். இப்படியெல்லாம் பொய் சொன்னா உடம்பு எப்படி சரியா இருக்கும்?
அத்த போதும் அத்தை, நானும் அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கேன். இங்கே எதாவது பேசி சண்டை இழுத்து வர மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? அம்மாவை பார்த்துக்கிட்டு உங்ககிட்ட உதவி கேட்டது என்னமோ உண்மைதான். பார்த்துக்கிறவங்கன்ட்டு நம்பித்தானே கூப்பிட்டோம். பார்த்துக்கிட்டீங்களா? இல்லை இல்லை, நீ எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்றத நானும் கூட இருந்து பார்த்து தானே இருந்தேன்.
பாத்துக்கிடலைனாலும் குத்தம் சொல்வீங்க, பாத்துக்கிட்டதுல வேற குத்தம் சொல்வீங்களோ? விட்டா நான் தான் சரியா பார்க்காம அத்தாச்சிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னு சொல்லுவீங்க போல இருக்கு.
நீங்க சொன்னாலும் சொல்லன்றாலும் அதான உண்மை. வேணாம், நானும் பேச வேணாம் பேச வேணான்னு பார்த்தேன். அத்த, எங்க அம்மாவுக்கு சுகம் இல்லைன்னு உங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்தது ரொம்ப தப்பு தான். இனிமேல் நாங்கள் கேட்க மாட்டோம், இதோட நிறுத்திக்கிறோம்.
ஓஹோ, இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு நான் தான் காரணம்னு கதை கட்டி விடுறீங்களா? எதுக்கு இவங்க எல்லாரும் என்ன தப்பா நினைக்கிறதுக்கா?
அம்மா, உன்னை கெஞ்சி கேக்குறம்மா, பேச்ச குறைச்சுக்கோ, தயவு செஞ்சு கிளம்புமா.
எல்லாருமா சேர்ந்து என்ன கொதறிக்கிட்டு இருக்காங்க. நீ எனக்கு சப்போர்ட் பண்ணாம இந்த வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
முல்ல, உங்க அம்மா என்ன தொட்டு கூட பார்க்கல. எனக்கு துணி கூட மூர்த்தி வந்துதாம்மா மாத்தி விட்டான். படுத்துக்கிட்டு தானே கிடக்குறீங்க, உங்களுக்கு தினமும் துணி மாத்தி விடணுமான்னு உங்க அம்மா கேக்குறா. அன்னைக்கு மத்தியானம் எனக்கு கிறுகிறுன்னு வந்துருச்சு. சுகர் மாத்திரை குடுன்னு கேட்டதுக்கு அது எங்க இருக்குன்னு தெரியலன்னு சொன்னா. மூர்த்திக்கு ஃபோன் பண்ணி கேளுன்னு சொன்னேன், அதுவும் பண்ணல. ஒரு மாதிரி மயக்கமா வருதுன்னு கூப்பிட்டப்போ உங்க அம்மா என்ன வந்து கூட பார்க்கல.
மா,
மூர்த்தியும் முருகனும் இருந்ததுனாலதான் நான் உயிரோட இருக்கேன்.
அம்மா.
முல்லையண்ணி பெருசா உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிய, இப்ப பாருங்க உங்க அம்மா செஞ்சதை.
மா, என்னம்மா இதெல்லாம்? அத்தை மாத்திரை கேட்டு நீ கொடுக்காம இருந்தியா?
வாடி, நீயும் வா. அப்படி யாராவது கொடுக்காம இருப்பாங்களா? ஏண்டி, ஒருவேளை மாத்திரை போடலைன்னா இந்த மாதிரி ஆகும்னு எனக்கு என்ன தெரியுமான்னு கேக்குறேன். ரொம்ப பேச வேண்டாம் சொல்லிட்டேன். எனக்கு என்னடி பதினாறு வயசா? எனக்கும் வயசாகுது. என்னால இவங்களை எல்லாம் தூக்கி உக்கார வச்சு புடவையெல்லாம் மாத்தி விட முடியுமா? உங்க அப்பா வேற எங்கெங்கயோ வேலை செஞ்சு அலைஞ்சுகிட்டு இருக்காரு.
ஏமா அப்பாக்கு இந்த ரெண்டு நாள் கூட வீட்ல இருக்க முடியாதா?
எங்களுக்கு என்னம்மா சொந்தமா கடையா இருக்கு? அதுல இருந்து வர்ற வருமானத்தை வச்சு உக்காந்து சாப்பிடறதுக்கு நாங்க வேலை செஞ்சாதானே எங்களால சாப்பிட முடியும்.
அத்தை விடுங்க அத்தை, மட்டு மாதிரிலாம் பேசிட்டு அசிங்கமா இப்படி சண்டை இழுத்து விட்டுட்டு இருக்கீங்க. எங்க அம்மா ஏன் அப்படி பார்க்கல இப்படி பார்க்கலன்ட்டு யாருமே உங்களை கேட்கவே இல்லையா? இதோட விட்டுருங்க போதும். தானா அம்மா நீ உள்ள ஓட்டிட்டு போ.
இத பாருங்க, அத்தை இப்பதான் வந்திருக்காங்க. திரும்பவும் அவங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது. உள்ள கூட்டிட்டு போயிடலாமே.
எல்லாம் ஏன் தப்பு? நான் தான் எங்கேயும் போயிருக்க கூடாது. நம்ம இத்தனை பேர் இருந்தோம் யாரும் இல்லாத மாதிரி அத்தை தனியா மயங்கி கிடந்திருக்காங்க. ஐயோ, என்னால அதை யோசிக்க கூட முடியல. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. இனிமே நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். சத்தியமா போக மாட்டேன் அத்தை.
அத முன்னாடியே செஞ்சிருக்கணும். இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? புதுசா கல்யாணம் ஆனவங்க அவங்க புருஷனோட வெளியூருக்கு போறாங்க. அங்க உனக்கு என்ன வேலை? விவஸ்தை இல்லாம கூட போய்கிட்டு. உனக்கு கொடைக்கானல சுத்தி பார்க்கணும்னா உன் புருஷனை தனியா கூட்டிட்டு போக வேண்டியதானே? இப்படிதான் சின்னஞ்சிறுசுங்க கூட போவியா? அதுவும் உன் பாசமான அத்தையை விட்டுட்டு என்னத்துக்கு போற? இந்த சின்ன பசங்க சந்தோஷமா இருந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தானே நீயும் கூட போன.
மா, கொஞ்சம் சும்மா இருமா.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்ன மருமகனே, இல்ல என்ன நினைக்கணும்னு கேக்குறேன். உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை கட்டி கொடுத்துட்டு நான் இந்த வீட்டுல நின்னுகிட்டு அசிங்கப்படணுமாக்கும்?
இங்க நீங்க அசிங்கப்படல, எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நாலு நாள் நாய் மாதிரி வேலை செஞ்சிருக்கேன். தூக்கி எறிஞ்சு பேசினா கோவம் வராது?
எங்க அம்மா உங்ககிட்ட நம்பி விட்டுட்டு போனோம். பார்த்துக்க முடியாதுன்னு எங்ககிட்ட சொல்லியிருக்கணும். நீங்க சொல்லல. இப்ப கூட உங்ககிட்ட யாரும் ஏன் பாத்துக்கலன்னு கேட்கலையே, ஒண்ணுமே கேட்கல. நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. பத்தாததுக்கு எங்க அண்ணிய பத்தி வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணி தொந்தரவு பண்ணதான் வந்தாங்க, நீங்க பாத்தீங்களா?
கல்யாணம் ஆகி சின்னஞ்சிறுசுங்க போறப்ப கூட போறவள வேற என்ன சொல்றது? இவளுக்கு புருஷன் கூட அங்கெல்லாம் போறதுக்கு வாக்கிலேன்னு சொல்லி மத்தவங்களும் போக கூடாதுன்னு இவ நினைக்கிறாளா? இவ இருந்து அத்தாச்சியை பாத்துக்கிட்டு இருந்தான்னா நான் எதுக்கு இங்க இருந்து உங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்க போறேன்?
வெளியே போயிருங்க.
டேய், அவங்க தான் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ ஏன்டா விடு.
என்ன இவங்க எங்க அண்ணிய பத்தி தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன எப்படி பாத்துட்டு இருக்க சொல்றீங்களா?
ஒண்ணும் இல்லடா, விடுறா.
அப்படிலாம் விட முடியாத நீ. நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். இவங்க உங்களை சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு கோயில்ல குழந்தைலாம் அசிங்கப்படுத்தினாங்க. இன்னைக்கு எங்களை தொந்தரவு பண்ண கூட வந்தாங்களாம். நீங்க யாருங்க? எங்க அண்ணிய நீங்க எப்படி தப்பா பேசலாம்?
ஏன் இப்ப கூட தான் சொல்லுவேன், உன் அன்னைக்கு குழந்தை இல்ல தானே?
நிறுத்துங்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேன். இந்த பார், உங்க அம்மா இந்த நிமிஷம் இந்த வீட்டை விட்டு வெளியே போயாகணும். இல்லைன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். போ சொல்லு.
டேய் Kathir, இருடா.
பேச்ச கேட்கறதுக்கு ஒரு அளவு இருக்குன்னு. நம்ம வீட்டுல இருந்துகிட்டு நம்மளை பத்தியே தப்பா பேசுறதுக்கு இவங்க யாருன்னு?
இன்னும் எதுக்குமா நிக்கிற? கிளம்புமா. கொடைக்கானல் போகும்போது கூட சந்தோஷமா போயிட்டு வா, நிம்மதியா போயிட்டு வான்னு டயலாக்லாம் அடிச்சல்ல, அதெல்லாம் பொய்யாமா? நீ இப்படி எல்லாம் பேசினா நான் எப்படிமா நிம்மதியா இருப்பேன்? இது எதையுமே நீ யோசிக்கவே மாட்டியா? உனக்கு நீ மட்டும்தான் முக்கியம். நீ நினைச்சதெல்லாம் பேசணும், நீ நினைச்சதெல்லாம் நடக்கணும், அதுதானே? உனக்கு மத்த யார பத்தியுமே கவலையே இல்லம்மா.
மா, நீ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கம்மா. உன்னோட வெட்டி வீம்புக்காக உன் பொண்ணு வாழ்க்கைய நீ கெடுத்துக்கிட்டு இருக்கம்மா. தயவு செஞ்சு கிளம்பு.
போதும், நான் இனிமே ஏண்டி இங்க நிக்க போறேன்? நான் கிளம்புறேன், கிளம்புறேன்.
ம்
சித்தி, சித்தி நான் சொல்றதை கேளுங்க சித்தி.
டேய் Kathir.
ஐயோ, என்ன Kathir இது? என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
சாரிக்கா, அம்மா பாட்டுக்கு ஏதேதோ சொல்லிட்டு போயிடுச்சுக்கா. அது ஒரு லூசுக்கா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்கக்கா.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த அத்தையை வச்சுக்கிட்டு இப்படிதான் சண்டை போடணுமா சொல்லுங்க? அவங்கள போய் படுக்க வைக்கலாம்ல.
அக்கா சாரிக்கா, அம்மா பேசுனதெல்லாம் தப்புதான்க்கா.
சித்தி சரியாதான் சொன்னாங்க முல்ல. எனக்கு அது தோணவே இல்லை. உங்களை அனுப்பிட்டு நான் வீட்ல இருந்திருக்கணும்.
ஆமா, நீங்க மட்டும் வீட்டிலே இருக்கணும். எங்களுக்கு சமைச்சு போட்டு எங்களை பாத்துக்கிட்டே இருக்கணுமா? நீங்க எங்க வெளியே வரக்கூடாதா?
அது இல்லடா, அவங்க சொல்றதுலயே ஒரு.
ஆமா அண்ணி, நீங்க கொடைக்கானல் வர்றதும் வராதும் உங்க விருப்பம். அதை சொல்றதுக்கு அவங்க யாரு?
jeeva, நீ அவங்க கூட சேர்ந்து பேசாத. நான் Kathir பேசுனதே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். அத்தைக்கு இப்படி ஆனதுனால தானே சித்தி அப்படி சொன்னாங்க. இவன் ஏன்டா அதுக்கு வெளியே போக சொல்லணும்? என்ன மாமா நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கிய? இவன் பேசுனது தப்பு தானே?